Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் விஎஸ்டியுடைய மிட்சுபிசி வண்டி மற்றும் புதிய ட்ரெய்லர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். விஎஸ்டியுடைய மிட்சுபிசியுடைய 22 HP mini tractor. இந்த வண்டியுடைய மாடல் 2015 மாடலுங்க. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. வண்டி வந்து ஃபுல்லாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் உங்களுக்கு வந்து கை செட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. ரியர் டயரும் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். இந்த வண்டி கூடவே ஒரு புதிய ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 6க்கு 4 சைஸுங்க. 3 டன் கெப்பாசிட்டி கொண்ட ஹைட்ராலிக் ஜாக் வந்து போட்டிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் சீட் வந்து 4 mm சீட்டு, சைடு 3 mm சீட்டு வந்து போட்டிருக்காங்க. குறுக்கு சேனல் 6 குறுக்கு சேனலுங்க. பிக்கப் ஹப்பு டிஸ்க் டயருங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சக்திமானுடைய 16 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டரும் நல்லா ரன்னிங் கண்டிஷன் உள்ள ரொட்டவேட்டர் தாங்க. ரொட்டவேட்டருக்கு வந்து பிளேடு எல்லாமே பார்த்திங்கன்னா புதிய பிளேடுகள் வந்து போட்டிருக்காங்க. 16 கத்தி ரொட்டவேட்டர். இந்த விஎஸ்டியுடைய மினி டிராக்டர், புதிய ட்ரெய்லர் மற்றும் சக்திமான் ரொட்டவேட்டர் எல்லா செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. விஎஸ்டியுடைய மினி டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.